உறவுகளுக்கு இனியதொரு வணக்கம். நம்ம இன்னைக்கு அண்ணன் முருகேசன் அவர்களை வந்து சந்திக்க இருக்கிறோம். அண்ணன் வணக்கம்ண்ணே.
வணக்கம் தலை.
இப்போ அண்ணனிடம் வந்துட்டு ஒரு முக்கியமான ஒரு தகவலை பற்றி அன்னைக்கு கேட்க இருக்கிறோம். அதாவதுண்ணே, இப்போ குடியரசு தினம் ஜனவரி 26 இன்று வந்துட்டு கிராம சபை கூட்டம் நடக்கும்.
கண்டிப்பாக, நிச்சயமாக.
ஸோ இந்த கிராம சபை கூட்டம் பொதுவாக வந்துட்டு ஊராட்சி தலைவர் தலைமையில் நடக்கும், அவர் இல்லைன்னா துணைத் தலைவர் தலைமையில் நடக்கும். இப்போ இந்த கிராம சபை கூட்டம் யாரோட தலைமையில் நடக்க இருக்குது?
ஏன்னா சகோதரர் கேட்கக்கூடிய கேள்விக்கு என்ன பதில் அப்படின்னா, தற்போது வந்து உள்ளாட்சி பிரதிநிதிகளோட பதவிக்காலம் முடிஞ்சிருச்சு.
ஆமாம்.
ஜனவரி 5ஓட வந்து முடிஞ்சிருச்சு. இதனால் வரைக்கும் கடந்த 5 வருஷமாக தலைவருடைய முன்னணியில் அந்த கூட்டம் நடக்கும். அவர் தான் கொடியேற்றுவார். கூட எல்லாருமே சேர்ந்து கிராம சபை மக்கள் வந்து கலந்துருப்பாங்க. இப்போ அவரோட பதவிக்காலம் முடிஞ்சு போச்சு. அப்போ நிர்வாகம் யார்கிட்ட இருக்குது அப்படிங்கிற ஒரு கேள்வி. அதுக்கு பதில் என்னென்னா, அவங்க தலையீடு இருக்க போகிறது கிடையாது. தலையீடு இருக்க போகிறது என்னென்னா, அவங்களுக்கு அதிகாரம் இல்லை. பட் ஆனால் தலையீடு இருக்க போகிறது இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் இப்போ வந்து மூன்றடுக்கு ஊராட்சி நிர்வாகம், உள்ளாட்சி அமைப்புகளில் மூன்றடுக்கு ஊராட்சி, மாவட்ட ஊராட்சி, ஊராட்சி ஒன்றியம், கிராம ஊராட்சி, இந்த 3 கட்டமைப்பு இருக்குல்ல. இதில் 28 மாவட்டங்களுக்கு பதவிக்காலம் முடிஞ்சிருச்சு. மறுபடியும் வந்து தேர்தல் எப்போ நடத்துகிறாங்கன்னு தெரியல. பட் ஆனால் அதற்கான அறிவிப்புகள் வரும். தற்போது 6 மாதத்துக்கு வந்து சிறப்பு அலுவலர்களை வந்து நியமித்து நம்முடைய தமிழக அரசாங்கம் அவசர சட்டம் இயற்றிட்டாங்க. அதற்கான ஆணையும் கூட பிறப்பிச்சிட்டாங்க. இப்போ நீங்கள் கிராம ஊராட்சியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, கிளர்க் இருக்கார். அவரை தாண்டி ஜோனல் பிடிஓ இருப்பார்.
ம்
ஜோனல் பிடிஓ தாண்டி பிடிஓ ஊராட்சி அவர் இருப்பாங்க.
ம்
அதாவது வட்டார வளர்ச்சி அலுவலர் கிராம ஊராட்சி.
ம்
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஜோனல் பிடிஓ, ரெண்டாவது மூணாவது வந்து கிளர்க்கு. இவங்க 3 பேருடைய கட்டமைப்பில் தான் இனிமேல் இந்த நிர்வாகமானது நடைபெறப்போகுது. இனிமேல் ஊருக்குள்ளே யாராவது ஒரு பொது மனிதனை அந்த கிராம சபை கூட்டத்தை தலைமை தாங்க சொல்லலாம்.
ம் ம்
இப்போ நான் போகிறேன்னு வச்சுங்களேன், நான் தான் அந்த கூட்டத்தில் கிட்டத்தட்ட ஒரு 60 வயது மதிக்கத்தக்க ஒரு நபராக இருக்கேன்னு வைங்க. பொதுவாகவே வந்து ஏன்னா ஜீவா தான் சொல்லுது, ஏன் இங்கெல்லாம் இந்த பதவியில் யாருமே இல்லை என்றால் அந்த கிராம ஊராட்சிக்குள்ளே ஒரு மூத்த குடிமகன் யார் ஒருவரும் அந்த கூட்டத்தை வந்து தலைமை ஏற்று தாராளமாக நடத்தலாம் அப்படின்னு சொல்கிறேன்.
வழி நடத்தலாம். ம்
அதனால் அவங்களுடைய தலைமையில் கூட நடத்தலாம். இல்லை அப்படி விருப்பம் இல்லை என்றால் பற்றாளர்கள் வரக்கூடிய பற்றாளர்கள் கூட அவங்களுடைய தலைமை ஏற்றுக்கொண்டு அது அதன் கீழே வந்து கிராம சபை கூட்டத்தை வந்து நடைபெறலாம். ஸோ தற்போது வருகிற ஜனவரி 26 கிராம சபை கூட்டமும் அதே மெத்தேடில் தான் நடக்க போகுது அப்படிங்கிற சொல்லிக்கிறேன்.
ஓகேண்ணே. இப்போ இந்த கிராம சபை கூட்டம் தாண்டி இப்போ அந்த ஊராட்சி நிர்வாகத்தில் செக் பவர் இருக்கு இல்லையா, இது இனி யார் அதை அந்த பவருக்கு யார்?
செக் பவருங்கிறது வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே இணையவழி டிஜிட்டல் மயமாயிடுச்சு. பிஎஃப்எம்எஸ் முறை வந்துருச்சு. டிஎன் பாஸ் அப்போ அந்த டெக்னாலஜி முறைமைப்படி தான் பணத்தை எடுத்துருங்க. ஓடிபி முறை, கிளர்க்குக்கு ஓடிபி வரும், துணைத் தலைவருக்கு ஓடிபி வரும். இவங்க என்ன தான் சைன் போட்டாலும் அந்த ஓடிபி சொன்னால் தான் அடுத்தடுத்த ஸ்டெப்பு நான் வரும். கடைசியில் வந்து இவங்க 3 பேருடைய சைன் அத்தாரிட்டி இருந்தாலே போதுமானது. ஒரு ஊராட்சி 10 நாளைக்கு உள்ள ஒரு பிஎஃப்எம்எஸ் ரெடி பண்ணி அவங்க வட்டார வளர்ச்சி அலுவலும் போது அவர் அப்ரூவல் பண்ணி அவர் திரும்பும்போது 10 நாளைக்குள்ளே இந்த டிரான்சாக்ஷன் நடக்கும். நம்ம கிராம ஊராட்சியில் வந்து ஒரு பைப் லைன் உடச்சிட்டு போனாலோ அல்ல ஒரு தெருவிளக்கு பராமரிக்கிறா இருந்தாலோ ஏதோ ஒரு அத்தியாவசியமான தேவை பொது நிதியிலேருந்து எடுத்துக்க முடியும். ஆனால் இப்போ யார் கண்ட்ரோலுக்கு போகுது அப்படின்னா இப்போ கிளர்க்கு, அதே ஜோனல் பிடிஓ, அதே பிடிஓ, இவங்க கண்ட்ரோலுக்கு போயிருது. இப்போ அந்த மக்களுடைய பிரதிநிதி இந்த 2 பேர் காணாம போயிடுவாங்க. யாருன்னா ஊராட்சி மன்ற தலைவர், துணைத் தலைவர், இவங்க 2 பேர் கிடையாது. இப்போ செக் இவங்களுக்கு தான் முழுக்க முழுக்க இவங்களோட பவர் ஆகுது. ஆனால் இது மாறவே மாறாது. எதுனா தீர்மானம் மாறவே மாறாது. இந்த தீர்மானத்தை யார் இயற்றணும் அப்படின்னா மக்களாகிய நாம தான். இங்கே உள்ளாட்சி பிரதிநிதிகள் பதவியில் இருந்தாலும் இல்லாட்டியும் ராஜா யாருன்னா நம்ம தான், மக்கள் தான்.
நம்ம மக்கள் தான்.
ஏன்னா அவங்க இப்போ ரீசெண்டாக வெளியிட்டிருக்கிற அந்த அறிவிப்பில் கூட அரசாங்கம் ரொம்ப ஒரு வலிமையான ஒரு விஷயத்தை வலியுறுத்தியிருக்காங்க. என்னென்னா இந்த பிடிஓக்கான கடமைகள் என்ன, இனி இந்த 6 மாதத்திற்கு இந்த கிராம ஊராட்சி நிர்வாகத்தை நீங்கள் எப்படி செயல்படுத்தணும் அப்படின்னு சொல்லி கடமை கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு வேணா அந்த பிடிஎஃப் வேணால் அந்த வீடியோக்களை டிஸ்கிரிப்ஷனில் தரேன். ஃப்ரீயாக இருக்கும்போது எப்படி இந்த கட்டமைப்பில் நடக்க போகுது, எப்படி வந்து இனிமேல் வந்து நம்ம வரி செலுத்த போகிறோம், எப்படி கிராம ஊராட்சியில் நம்ம வீட்டுக்கு அப்ரூவல் வாங்க போகிறோம், இனி எப்படி இந்த முறைகள்லாம் நடக்க போகுதுங்கிறத அழகாக கோடிட்டு கிட்டத்தட்ட 22 பேஜ் பக்கமாக வந்து அதை வெளியிட்டிருக்கிறாங்க. நீங்கள் வந்து கிராம ஊராட்சியில் பிடிஓக்கு இதுதான் பொறுப்பு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ மாவட்ட ஊராட்சி திட்ட இயக்குனருக்கு இதுதான் பொறுப்பு. அதே மாதிரி ஊராட்சி ஒன்றியத்துக்கு ஏடி கண்ட்ரோல் வருதுன்னா ஏடிக்கு இதுதான் பொறுப்பு. இதெல்லாம் கரெக்டாக வரைமுறைப்படுத்தி 22 பக்கத்துக்கு மேலே வெளியிட்டிருக்கிறாங்க. அதை இந்த வீடியோக்களை டிஸ்கிரிப்ஷனில் தரேன், உறவுகளை எடுத்து பயன்படுத்திக்கிறீங்க. அதில் அந்த முறைமைப்படி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ ஏதாவது ஒன்று இங்கே வேலை நடக்குது அப்படின்னா இப்போ கிராம ஊராட்சியில் 26ஆம் தேதி நடக்க இருக்க இந்த கிராம சபை கூட்டம் இருக்கு இல்லையா, இந்த கிராம சபை கூட்டத்தில் ஒரு 5 விஷய கருப்பொருளை முன்னிறுத்தியிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா 15ஆம் நிதிக்குழுவில் மக்களுக்கு தேவையான விஷயங்களை மக்களே திட்டமிட்டுக்கலாம். மக்கள் திட்டமிடும் இயக்கம், அதுக்கு பேர் மக்கள் திட்டமிடும் இயக்கம். இந்த மக்கள் திட்டமிடும் இயக்கத்தில் 15ஆம் நிதிக்குழுவில் நம்மளுக்கு என்னென்ன தேவை என்பதை ஊராட்சி மக்களாகிய நாம ஜனவரி 26 வருதுலையே அன்னைக்கு உட்காந்து எங்கள் கிராம ஊராட்சிக்கு இந்த 15ஆம் நிதிக்குழுவில் என்னென்ன தேவைப்படுது, எக்ஸாக்ட்லி ஒரு OHD தேவைப்படுது, எங்களுக்கு வீட்டுக்கு வீடு தண்ணீர் இணைப்பு எங்களுக்கு தேவைப்படுது, உங்கள் கிராமம் இல்லை ஒரு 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 குறுகிய ஒரு தெருவுக்குள்ளே வந்து ஒரு கட்ட சாலை தேவைப்படுது, இது உங்களுக்கு திட்ட வளர்ச்சிக்கு என்ன தேவை அந்த மக்களுக்கு நீங்கள் உட்கார்ந்து முன்மொழிஞ்சு அந்த திட்ட வரைவை உருவாக்க சொல்லி அதற்கு நீங்கள் தீர்மானமாக இயற்றினால் அதுதான் இனிமேல் நடைமுறைக்கு வரும்.
ஓ, சரி, மகிழ்ச்சி. இப்போ கிளார்க் இருக்காங்க, ஓகே. இப்போ இது வந்துட்டு இந்த பஞ்சாயத்து லெவலில் இருக்கக்கூடிய தகவலை இப்போ கிளார்க்கை தாண்டி யாரிடம் வந்துட்டு இதை முறையிடலாம் அப்படிங்கிற
அருமையான கேள்வி இது. ஏன்னா வந்து எதாக இருந்தாலும் இனிமேல் நம்ம வந்து ஊராட்சி மன்ற தலைவர்கிட்ட போக முடியாது, வார்டு உறுப்பினர்கிட்ட சொல்ல முடியாது, துணைத் தலைவர்கிட்ட சொல்ல முடியாது, கிளர்க்கிட்டே நேரடியாக போய் சொல்ல முடியாது.
ஆமாம்.
ஏன்னா முழுக்க கண்ட்ரோல் அவர்கிட்ட போயிடுச்சு. நீ தலைவரும் துணைத் தலைவரும் இல்லை. ஒரு சில மக்களுக்கு வந்து தலைவர் துணைத் தலைவர் ரொம்ப ஃபேவராக இருப்பாங்க. அவங்கள்ட்ட சொன்னால் அந்த வேலை நடந்துடும். இனி அவங்களுக்கு நம்ம தொடர்பு கொள்ள முடியாது. இப்போ கிளர்க்கு வந்து பிடிக்காத நபரோட இருப்பார். ஐயோ இனி இவர்கிட்ட போய் எப்படி கேட்குறதுங்கிற ஒரு மனநிலை கூட இருந்தாலும் இருக்கலாம். ஸோ அப்படிப்பட்ட நபர்கள் உங்கள் கிராம ஊராட்சியில் ஒரு பணி நடைபெறவில்லை, இல்லை முறைகேடு நடக்கிறது என்று சொன்னால், இப்போ கிராம ஊராட்சி செயலாளரை குறித்தான புகாரை நீங்கள் கொடுக்கணும்னா ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு நீங்கள் உங்கள் சோனல் பிடிஓட்ட சொல்லலாம். இந்த மாதிரி வந்து இந்த நிர்வாகத்தில் தவறு நடக்குது, நீங்கள் சரி பண்ண சொல்லுங்கன்னு சொல்லலாம். அவரை தாண்டின அலுவலர் அப்படின்னா கிராம ஊராட்சி பிடிஓட்ட நீங்கள் சொல்லலாம்.
ம்.
இதை தாண்டி நீங்கள் ஏடிக்கிட்டு போகலாம்.
ம்.
இது அல்லாமல் இவங்கெல்லாம் எனக்கு வேணாங்க, இவங்கெல்லாம் ஒரே கூட்டத்துக்குள்ளே இருக்காங்க, இவங்கெல்லாம் இவங்கள்ட்ட சொன்னால் அவங்கள்ட்ட சொல்லுவாங்க, அவங்கள்ட்ட சொன்னால் இவங்கள்ட்ட சொல்லுவாங்க, ஒரே குட்டையில் ஒன்று மட்டையாக இருக்காங்க அப்படின்னா கிராம ஊராட்சிகளின் ஆய்வாளர் அப்படிங்கிற பொறுப்பில் உங்கள் கலெக்டர் இருப்பார்.
ம்.
எல்லா கிராம ஊராட்சிக்கும் ஆய்வாளருங்கிற பொறுப்பில் கலெக்டர் இருக்கிறார். ஏன்னா அந்த ஜியோவில் அதான் சொல்லியிருக்காங்க, மாவட்ட ஆட்சியர் தான் கிராம ஊராட்சியின் ஆய்வாளர்.
ம்.
ஆகவே அங்கே கிளர்க்கு தவறு செய்கிறாரு, ஒரு பிடிஓ தவறு செய்கிறார், ஒரு ஜெனரல் பிடிஓ தவறு செய்கிறாருன்னா இந்த தவறுகளை ஆதாரத்தோடு நீங்கள் எடுத்துக்கொண்டு யாருக்கிட்ட கொடுக்கலாம்னா மாவட்ட ஆட்சியர்கிட்ட தாராளமாக கொடுக்க முடியும். கிராம ஊராட்சி நடக்கக்கூடிய தவறுகளுக்கு இனி சரி செய்வதற்கான கட்டமைப்பு என்றைக்குமே அவருக்கு தான் உண்டு.
ம். ஏன்னா அது வந்துட்டு தலைவர் இருக்கும்போதும் அவருக்கு அந்த பொறுப்பு இருந்தது.
எக்ஸாக்ட்லி தலைவர் இருக்கும்போது 205ல வந்து கொடுக்கலாம்.
ம்.
தன் கடமையை சரிவர செய்யலை, பிரிவு ஊராட்சிகள் சட்டம் 1994 பிரிவு 205 கீழே தலைவர் தன் கடமையை செய்யலை, அவரை பதவி நீக்கம் பண்ணுங்கன்னு சொல்கிறது கூட மாவட்ட ஆட்சியருக்கு வந்து உரிமை இருக்குது. அதை செஞ்சுருக்காங்க எத்தனையோ மாவட்ட ஆட்சியர்.
ஆமாம். ஓகேண்ணே. இப்போ இந்த ஒரு ஊராட்சி நிர்வாகம் இனி எப்படி செயல்பட போகுது, அதில் இருக்கக்கூடிய குறை நிறைகளை வந்துட்டு யாரிடம் வந்துட்டு எடுத்து செல்ல வேண்டும், அதற்கு யாருக்கு வந்துட்டு பவர் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் ஒரு தெளிவுபடுத்திட்டீங்க. இதை தாண்டி ஏன்னா பல உறவுகளுக்கு வந்துட்டு சில சந்தேகங்கள் இருக்கலாம்.
ஆ ஆ
ஸோ அப்படியாக நீங்கள் சொல்ல நினைக்கக்கூடியது என்னவா இருக்கு?
ரைட்டு. இப்போ வருகிற ஜனவரி 26 கிராம சபை கூட்டம் நடைபெற இருக்குது. இந்த கூட்டத்தில் வந்து 5 கருப்பொருள்களை தற்போது சொல்லியிருக்காங்கன்னா இன்னும் கூடுதலாக வெளியிடுவாங்கன்னு நினைக்கிறேன். அப்படி வரும்போது நிச்சயம் நம்ம சேனலில் சொல்லலாம். ஏன்னா 26க்கு இன்னும் டைம் இருக்குது. அது வரைக்கும் இன்னும் கூடுதலாக ஒரு 10 குறிப்புகள் அஜெண்டா கூட போடுவாங்க, அதில் எந்த மாற்றுக்கருத்தும் கிடையாது. ஆனால் தற்போது வரைக்கும் ஒரு 5 கருப்பொருள்கள் சொல்லி அஜெண்டா ரிலீஸ் பண்ணிட்டாங்க. இதில் குறைஞ்சபட்சம் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இளைஞர்கள் செய்யக்கூடிய ஒரு வேலை என்னென்னா, குரல் உயர்த்தி பேசுவது, அதை தாண்டி வந்து எழுந்து நின்று பேசுவது, அந்த மாதிரி விஷயங்களெல்லாம் பெரும்பகுதியாக தவிர்த்துக்குங்க. நான் சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னா, இப்போ நீங்கள் 6 மாத வரவு செலவு கணக்கு படி 30ல் வெளியிட சொல்லியிருக்காங்க. இந்த இதில் அதுக்கு முன்னாடி செஞ்ச வரவு செலவு கணக்கெலாம் யாருடையதுன்னா இந்த பதவிக்காலம் முடிஞ்சு போனவங்க தான் அது வரைக்கும் செஞ்சுருக்காங்க. ஏன்னா அவங்க பதவிக்காலம் முடிஞ்சது ஜனவரி 5 வரைக்கும் தான். அப்போ அந்த டிரான்சாக்ஷன் எல்லாம் அதுக்கான பொறுப்பு எல்லாமே இப்போ பதவியில் இல்லாத முன்னாடி இருந்த ஊராட்சி மன்ற தலைவர் அவங்க தான் பொறுப்பு, அதில் எந்த மாற்றுக்கருத்தும் கிடையாது.
ஊராட்சி தலைவர்.
இப்போ அவங்க கிராம சபைக்கு வரப்போகிறது மேக்ஸிமம் வரமாட்டாங்க எனக்கு தெரிஞ்சு வந்து ஒரு, ஏன்னா நல்ல நாள்லேயே அவங்க வந்து அதிகமாக வர்றதில்லை. நடக்கக்கூடிய கிராம சபை மக்கள் கேள்வி கேட்கறது அதுலேயே வரமாட்டாங்க. இப்போ பதவி காலம் முடிஞ்சு போச்சுங்கிற போது ஏன் போய் உட்காந்தா நீங்கள் என்ன பண்ணீங்கன்னு யாராவது கேள்வி கேட்பாங்கடா, அதில் போகாமல் இருந்துட்டா நாம கேள்வி கேட்க போகிறோம், அதனால் வரப்போகிறது இல்லை.
ஆமாம்,
இதை குறித்து நீங்கள் பெரிய அளவில் நீங்கள் வந்து ஆஃபீஸர்கள்ட்ட விவாதம் பண்ணிக்கிட்டு இருக்க வேண்டிய தேவை கிடையாது. அப்படியே அதில் முறைகேடு இருக்குது அப்படின்னா நீங்கள் அந்த முறைகேடுகளை நீங்கள் கரெக்டாக வர முறை எடுத்து நீங்கள் பேச்சு ஆய்வாளர் மாவட்ட ஆட்சியர்கிட்ட வந்து நீங்கள் என்ன செய்யுங்க அப்படின்னா, இந்த மாதிரி முறைகேடு நடந்திருக்கு, இவங்க பதவி விட்டு போனாலும் அவங்களுடைய சொத்துக்களை பறிமுதல் செய்யுங்க அப்படின்னு வேணால் நீங்கள் என்ன செய்யலாமோ தாராளமாக மனு செய்யலாம். இதுவும் நீங்கள் ஒரு கூட்டமாக இருந்தால் தான் செய்யணும். ஒரு தனி நபராக நீங்கள் போய் செஞ்சீங்கன்னா அவங்க என்றைக்கும் பதவியில் இல்லாட்டியும் கூட அவங்க பவர் வாய்ந்தவங்களா தான் இருப்பாங்க. ஒரு அரசியல் கட்சியில் பெரிய ஆளாக இருப்பாங்க, ஒரு பணம் படைத்தவங்கள பெரிய ஆளாக இருப்பாங்க, இல்லை ஜாதிய கட்டமைப்பில் அவங்க ஒரு பெரிய ஆளாக இருப்பாங்க. ஏதோ ஒரு ரீசனில் வந்து கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா அவங்க பதவியில் இல்லாட்டியும் கூட ஒரு செல்வாக்கு மிகுந்தவங்கள தான் இருப்பாங்க. அதையும் நீங்கள் கருத்தில் கொண்டு கிராம சபை கூட்டம் நடத்தும் போது ரொம்ப அமைதியாகவும் பொறுமையாகவும் தன்னடக்கத்தோடும் சட்ட முறைமைப்படியும் அதை கடைபிடிக்கணும் அப்படிங்கிறத தாண்டி இளைஞர்களுக்கு சொல்வதற்கு ஒன்றும் கிடையாது. அடுத்தடுத்து ஏதாவது புதிய அறிவிப்பு வந்துச்சுன்னா நம்ம சேனலில் தொடர்ந்து வெளியிடுவோம்.
ரொம்ப மகிழ்ச்சிண்ணே.
மகிழ்ச்சி. மகிழ்ச்சி.